எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவர் நிர்வாணம் என்று சொல்லி எதை சொல்லுகிறார் என்றால், ஒரு மனிதன் மனம் திரும்பாதவனாய், பாவமன்னிப்பு நிச்சயம் இல்லாதவனாய், பரிசுத்த வாழ்க்கை வாழாமல் அந்தரங்கத்திலே பாவம் செய்ய தன்னை விற்று போட்டவனாய் காணப்படுவான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மனிதனை தான் நிர்வாணி என்று சொல்லுகிறார். இங்கே பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் வருகிறேன். எப்படி வருகிறாரா? திருடனை போல வருகிறேன் என்று சொல்லுகிறார். திருடன் எப்பொழுது வருவான் என்று தெரியுமா? முன்பெல்லாம் திருடன் வந்து ராத்திரி மட்டும்தான் வருவான். ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா திருடன் பகல்லையும் வரான், பைக்லையும் வரான். நடந்து போகிற மனிதனுடைய கழுத்திலிருந்து செயின் அத்துட்டு போறான். நடந்து போகிற சிறு பிள்ளைகளை கடத்தி கொண்டு போறான். ஒருவேளை துணிகரமா வீட்டுக்குள்ள அருவா கத்தியோட சென்று வீட்டிற்குள் இருக்கிறவர்களை மிரட்டி அபகரித்து கொண்டு செல்லுகிறான். அப்படியானால் திருடன் இப்பொழுது எப்பொழுது வருவான் என்பது யாருக்குமே தெரியல, எந்த வழியில வருவான்னு தெரியல. நமது ஆண்டவராகிய கர்த்தரும் சொல்றாரு, நான் திருடனை போல வருகிறேன்கிறார். அப்படி நான் உன்மேல் வரும்பொழுது நீ நிர்வாணியாய் காணப்படாதபடிக்கு நீ உன் மானத்தை காத்துக்கொள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமது வாழ்க்கையில பாருங்க, பரிசுத்தம் என்பது இல்லை, உண்மை என்பது இல்லை, ஒழுக்கம் என்பது இல்லை, தெய்வ பயம் என்பது இல்லை. எல்லாருமே அவரவருடைய பார்வைக்கு இஷ்டம் போல வாழ்றாங்க. நான் நேசரத்து கல்லூரிக்கு போகிற வழியில எங்க வீடு இருக்கு. அநேகம் காலேஜ் ஸ்டூடெண்ட் எங்கள் வீட்டு வழியாக தான் போவாங்க. ஆனால் பாருங்க, வருஷந்தோறும் பார்க்குறேன், ஒரு நாலஞ்சு ஜோடி, அப்போந்தான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க, காலேஜ் ஃபஸ்ட் இயர் வராங்க. ஆனால் காலேஜ் வந்த உடனே ஒரு ஜோடி சேர்ந்துடுறாங்க. நான் சில வாலிப பிள்ளைகளை பிடி பிடிச்சி நிப்பாட்டி அவங்ககிட்ட பேசுவேன், உனக்கு வயசு என்ன ஆகுது? பதினேழு வயசில் உனக்கு என்ன காதல்? உங்கள் அப்பா அம்மா உன்னை படிக்க அனுப்புகிறாங்க, நம்பி அனுப்புகிறாங்க, நீ ஏன் தம்பி இப்படி வீணா சுத்துறா? கூப்பிட்டு அந்த தம்பிமார்களுக்கு ஆலோசனை சொன்ன உடனே, அண்ணே சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு கேட்டுக்கிடுவாங்க. ஆனால் திருந்துறாங்களான்னு பாருங்க, திருந்த மாட்டாங்க. ஒரு காலத்தில் நான் வாலிபனாக இருந்த காலத்தில் இதே தெருவில் சில தம்பிமார், அதாவது அன்னைக்கு காலேஜ் படித்தவங்க போய் லவ் லெட்டர் கொடுக்கணுன்னா பயப்படுவான்.
போய் பேச பயப்படுவான், எல்லாரும் பார்க்குறாங்களா நினைப்பான். ஆனா இன்னைக்கு பாருங்க, எவன் பார்த்தா என்னன்னு கேஷுவலா என்னமோ தன் மனைவியை கூட்டு போன மாதிரி கூட்டு போறான். அந்த பிள்ளைக்கும் வெக்கம் இல்லை, அவளுக்கும் பயம் இல்லை. இதெல்லாம் எதை காண்பிக்கிறதுனா, வெக்கம், மானம், பயம் இல்லைன்னா இருதய கடினப்பட்டுட்டு என்ன பாவத்தையும் செய்ய முடியும், எதையும் விரும்பினதை செய்யணும், அவ்வளவுதான். யார் என்ன கேட்கறது, யார் என்ன தட்டி அதட்டுறது. பாருங்க, துணிகரமான காரியங்களுக்குள்ள இன்னைக்கு ஜனங்கள் தங்களை விற்று போட்டு விட்டார்கள். உங்க வழியை யோசித்து பாருங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நான் திருடனை போல வாரேன், உன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணியாயிராத. மனம் திரும்பிட்டீங்களா? ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுறீங்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்துமா வெளியேற பெற்றது. அந்த ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்க. இல்லை நம்ம கர்த்தரிடத்துல எதுவுமே சொல்ல முடியாது. தேவசமத்துல தாழ்த்தி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் எவ்வளோ பலவீனமா இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எத்தனையாய் எங்கள் இருதயத்தை கடினப்படுத்துறோம். நாங்கள் எத்தனை துணிகரமாய் பாவங்களை செய்கிறோம் ஆண்டவரே. பாவத்தை விட்டு விலகாமலே இருக்கிறோம், உண்மை இல்லாம இருக்கிறோம், ஒழுக்கம் இல்லாம இருக்கிறோம். தகப்பனே, எங்கள் இருதயம் வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிறது. உமது நாமத்தை நிமித்தம் உமது வசனத்தை கொண்டு எங்கள் இருதயத்தை உயிர்ப்பித்து உணர்வுள்ளதாக்கி எங்கள் மானம் காணப்படாதபடிக்கு நாங்க ரட்சிப்பின் வஸ்திரத்தை வாங்கி தரித்து கொள்ள கிருபை தாங்க. உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், அவர்களை விடுவியும், உணர்வுள்ள இருதயத்தை தந்த ஆசீர்வதியும். ரெபேக்காள் கர்த்தருனை நேசிக்கிறார் மகளே. சாந்தி கர்த்தருனை நேசிக்கிறார். உன் வாழ்க்கை பிரகாசமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பரலோகத்தின் தேவனே, உமது பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து கொண்டிருக்கிறீர்களா என்று சோதித்துக் கொள்ளுங்கள். God bless you.